போஸ்டிங் போஸ்டிங் கட்சியில் ரெண்டு பேருக்கு ஒரே போஸ்டிங்கை போட்டு பிரச்சனை பண்ணிட்டே இருந்தான். அவன் பொதுச்செயலாளர் எங்களுக்கு தான் அறிவிச்சு ஃபுல்லாக எங்களுக்கு தான் அது ரெக்கார்ட்லாம் எங்களுக்கு இருக்குது. அது சொன்னால் நாங்கள் அதை வேலை பார்த்துட்டு இருக்கோம். எங்கள் டீமுக்கு வந்து மேற்கொண்டு அவனே போஸ்டிங் இப்போ அவனே போட்டுக்கிட்டு உள்ள போஸ்டிங் பூஸ்டிங் பண்ணிக்கிட்டே இருந்தான். நான் எவ்வளோ சொல்லி பார்த்தோம், கேட்கல. இது நீ வார்த்தையை வந்து வரும்போது நீங்கள் எல்லாம் சேர்ந்து அடிச்சிட்டாங்க. ஆல்ரெடி அவன் வந்து ரவுடியாக கட்சியில் இருக்கான். அவனோட பல வழக்குகள்லாம் இருக்குது. அது ஏற்கனவே சொல்லி அவனுக்கு கட்சியிலே கிடையாது, பொதுச்செயலாளர் எங்கள் முன்னாடி தான் சொன்னாப்புல அவன் போஸ்டிங் கிடையாது. ஆனால் அது வந்து இப்போ வந்து மறுபடியும் இப்போ ஒரு ஒரு மாசமா போஸ்டிங் போட்டுக்கிட்டு அவன் ஒரு நாலு பேர் சேர்த்துக்கிட்டு எங்களை எல்லாம்
போஸ்டிங் யார் போடுறா? போஸ்டிங் வந்து மேலிடம் தானே போடுவாங்க.
போஸ்டிங் வந்து எங்களுக்கு தான் சொன்னாங்க.
ம்.
போஸ்டிங் வந்து அவனுக்கு கிடையாதுன்ட்டாங்க. ஏன்னா ரவுடி லிஸ்ட்டில் இருக்கான்னு சொல்லி அவனுக்கு கிடையாது. வீட்டில் ஒரு ஆளுக்கு பதவின்னு சொல்லி அது வீட்டு அம்மாவுக்கு மட்டும் பதவி அவனுக்கு கிடையாது, இஷ்டம்னா இருக்குன்னு பொதுச் செயலாளர் எங்கள் எங்கள் முன்னாடி தான் எல்லாரும் முன்னாடி சொன்னாங்க. எங்கள் மாவட்ட செயலர் முன்னாடி தான் சொன்னாங்க, எல்லாரும் முன்னாடியும் சொன்னாங்க. அதை நிர்வாகி எல்லாமே இருந்தாங்க. அதை சொல்லி இப்போ இப்போ தான் ஒரு ஒரு மாசமா மறுபடியும் அவன் போஸ்டிங் போட்டுக்கிட்டு வீம்புக்கு எல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தோம். எவ்வளோ சொல்லி பார்த்தோம், கேட்கவும் இல்லை. இன்னைக்கு வந்து மறுபடியும் ஒரு வாட்ஸ்அப் குழுவில் வந்து போட்டு பதிவு போட்டுக்கிட்டு இந்த பையனை வந்து மிரட்டினாங்க. வீட்டில் போய் நாங்கள் என்னன்னு கேட்க போகும்போது எங்களை வந்து அடிச்சிட்டாங்க.
ஏதோ ஒன்று போட்டாங்க.
வாட்ஸ்அப் குழுவில் நாங்கள் பதிவு இளைஞர் அமைப்பாளர்னு போடுறோம். பதில் அவனும் அவனும் நானும் இளைஞர் அமைப்பாளர்னு போடுறோம். அப்படியே வார்த்தை வந்துக்கிட்டே இருக்கும்போது தம்பி தான் அக்யூஸ் சொல்லி ஒரு லிஸ்ட்டை போடுறாப்புல. அதுக்கு தான் அவன் வீட்டில் போய் மிரட்டினான். நீ எப்படி போட போட போச்சு, ஆ நான் அக்யூஸ் நீ எப்படி போய் அவன் வெட்டிட முட்டிடுவேன், தேவையா போனவங்க கெட்ட கெட்ட வார்த்தையில பேசி அவனை வம்பு இருக்காங்க. பதில் நான் என்னன்னு கேட்கும் போது ஆர்டி மாவட்டம் வாங்கிட்டோம்னா அங்கே போகணும். அங்கே போனால் அஞ்சு பேர் சேர்ந்து அடிச்சாங்க. பேச்சுவார்த்தை தான் போனது போனோம். ஆனால் பேச்சுவார்த்தை போன அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சுரேஷ்ன்றவரோட பதிவு வந்து நான் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல போட்டிருந்தேன். அவர் மேல என்னென்ன கேஸ் ஃபைல் ஆயிருக்கு அந்த டீடைல்ஸ் கிடைச்சிருந்தது. அந்த குரூப்ல பதிவிட்டு என்னென்ன டீடைல்ஸ் கேட்கறதுக்குள்ளார அந்த பதிவை பார்த்த உடனே என் வீட்டுக்கு வந்து என்ன தகாத வார்த்தையில திட்டிட்டு, நான் வீட்டுக்கு கீழே தான் நிற்கிறேன், நீங்க எத்தனை பேர் கீ- கீழே இறங்கி வா அப்படிங்கிற மாதிரி கொலை மிரட்டல் விட்டாரு. எங்க நான் அப்ப அந்த டைம்ல வீட்டுல இல்லை, வெளியே மாவட்ட செயலாளர் மாவட்ட இளைஞர் பொறுப்பாளர் கூட இருந்தேன். அந்த டைம்ல அவர் கூட இருக்குன்னு சொல்லும்போது அவங்க எல்லாருமே அட்வொகேட்டு அப்படிங்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அட்வொகேட்டை கூட வச்சிருந்தேன்னா நீ என்ன பெரிய மயிரா அந்த மாதிரி பேசி செஞ்சு நீ எவனாலும் கூட்டு வா நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தகாத வார்த்தையில பேசினாரு. சரி, நான் அந்த மாதிரி விவரத்தை சொன்னேன் உங்ககிட்ட, என்னோட மாவட்ட இளைஞரணி பொறுப்பாளர்கிட்ட சொன்னேன். சொன்ன உடனே வாடா இப்ப என்னென்னு டீட்டெயில்ஸ் கேட்போம் பேசுவோம் அப்படின்னு அவங்க ஏரியாவுக்கு கூப்பிட்டாங்க. ஆஹ் ஆர்த்தி மஹால், இல்லை வீரவஞ்சி நகர் கீழே ஆர்த்தி மஹால். அங்க போன இடத்துல என்னென்னு டீட்டெயில்ஸ் கேட்கும் போதே அவங்க அவங்க மச்சினன் அவங்க தம்பி அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு பேரை கூப்பிட்டு வந்து டைரக்டா அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஏதுன்னு கூட கேட்காம. அதை தடுத்ததுல கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு.
உங்க காயம்.
காயம் வந்து கழுத்தை பிடிச்சி தான் இழுத்தாங்க. கழுத்தை பிடிச்சி இழுத்து சரி ஒரு லேடி ஒருத்தங்க இணை பொறுப்பாளரா போடுறதுக்காக கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்க அவங்க தான் வந்து செருப்பு கொண்டு எறிஞ்சாங்க. அவங்களும் அவங்க அம்மாவும் சேர்ந்து.
அதாவது பொது வலைதளங்களில் வந்து என் பா என்னுடைய பர்சனல் வாழ்க்கையை பற்றி மனோஜ்குமார் என்ற பையன் வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. அதை வந்து நான் எதுக்கு தம்பி எனக்கு பொது பொது வாழ்க்கையை பற்றி என் பர்சனல் வாழ்க்கை நீங்கள் எதுக்கு பேசுறீங்கன்னு சொல்லி அவரை நான் ஃபோன் பண்ணி கேட்கும்போது எங்கே இருக்கீங்கன்னு நான் அவர்கிட்ட போய் கேட்டபோது, நான் அந்த மாதிரி ராஜா, ராமமூர்த்தி, ஆரோக்கியராஜ் எல்லாரும் ஒன்றா இருக்கோம் அப்படின்னு. சரி நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னா நேரில் போய் என்ன எதற்காக என் பர்சனல் வாழ்க்கை நீங்கள் பேசுறீங்க அப்படிங்கும்போது உடனே அங்கே இருந்த நாலு பேரும் சேர்ந்து என்னை அடிக்க ஆரம்பிச்சாங்க. என் பொண்டாட்டி வந்து அகாத வார்த்தையை பேசி அசிங்கமாக பேசி ஒரு பெண் பொண்ணுன்னு பார்க்காம அவ உடனே நடந்த விஷயத்தை வீடியோ எடுக்கும்போது செல்லை புடிங்கி உடச்சி அடிக்க ஆரம்பிச்சா அடிச்சு அதனால வந்து எனக்கு இந்த இடத்துல காயப்பட்டிருக்கு. இது முழுக்க முழுக்க வந்து அவங்களுடைய ஒரு உள்நோக்கத்திலே இது நடந்துகிட்டே இருக்கு. இது ஒரு தடவை ரெண்டு தடவை நடக்கல, நிறைய தடவை நடந்தது. ஃபோன் மூலமாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நேரில் வந்து பிரச்சனை பண்ணி ஆளை வச்சு வெட்டுவேன் குத்துவேன்னு சொல்லி இப்போ அதை பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
என்ன அவங்க இந்த மாதிரி போஸ்டிங் போகிறதுல பிரச்சனை அப்படின்னாங்க.
வாட்டர் கிடையாது.
அதில் எதுவும் பிரச்சனை இருக்காண்ணே?
போஸ்டிங் வந்து அது வந்து தலைமை அலுவலர் அவரே தெரிவிக்க வேண்டியது. பிரச்சனை அதனால கிடையாது. என்னுடைய பர்சனல் வாழ்க்கையை வந்து ஒரு பொது வலைதளங்களை போடுறதுதான் பிரச்சனை. என்னுடைய பர்சனல் வாழ்க்கையை பொது வலைதளங்களை போடுறது அவங்களுக்கு அவசியமே கிடையாது. அதை அவங்க செய்ய போய் தான் நம்ம அதை கேள்வி கேட்க போய் பிரச்சனை வந்துருக்கு. அது வந்து அவங்க வந்து அந்த லாயருங்கிற ஒரு இதுல பெண்கள் அப்படித்தான் பேசுவேன், பெண்களை சத்தம் இழுப்பேன், அசிங்கமா தான் பேசுவேன்னு சொல்லி அவங்களுக்குள்ள சொல்லி தான் சண்டையை போட்டாங்க. நாங்கள் லாயர் எங்க என்னெல்லாம் செய்ய முடியும், உங்களுக்கு நாங்கள் என்னெல்லாம் செய்வோம்னு சொல்லியே பேசினாங்க. அதனாலதான் வாக்குவாதம் கூடிச்சு சண்டை வந்து. அதான் உங்க நாலு பேர் சேர்ந்து அடிக்கும் போது என் பொண்டாட்டி பேசும்போது நான் எப்படி சும்மா இருக்க முடியும்?
ம்.
என்ன செல்லை புடுங்கி உடைச்சது.
வீடியோ எடுங்க, வீடியோ எடுத்துக்கலாம்.
நம்ம இவங்க வீடியோ எடுத்துட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி சண்டை போட்டவொடனே வீடியோ எடுத்த உடனே அந்த வீடியோ நீ எப்படி எடுக்க போச்சுன்னு சொல்லி புடுங்கி உடைச்ச செல்லு.